மட்டன் நெஞ்செலும்பு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலைக்கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா நான் இன்றைக்கி இரநூறு கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். நெஞ்செலும்பு கொஞ்சம் கறியோடு சேர்த்து வாங்கிக்கோங்க. நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள். எங்கள் வீட்டில் வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்குன்றதால நான் ஆஃப் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு மிளகாத்தூளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மசாலா அரைச்சி சேர்க்குறதால காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் போதும். அதில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஒரு மராட்டி முக்கு, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டீம் போனதுக்கப்புறமா குக்கர் திறந்து பாருங்கள். உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலாவை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய், சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சூப்பில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை சூடாக இருக்கும் போதே சர்வ் பண்ணுங்கள். நல்லா சளியெல்லாம் எடுத்துரும். உங்களுக்கு நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா அதை கரைச்சிரும். கரைச்சி மலம் வழியாக உங்களுக்கு வெளியேற்றிடும். நல்லா சூடாக இருக்கும் போதே இதை பரிமாறுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த்தியான சூப் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.